வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மொத்தம் மூன்று பெயர்ச்சிகள் நடக்குது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. இந்த மூன்று பெயர்ச்சிகளும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை அளிக்கும். அந்த வகையில் புத்தாண்டு பலன்களில் கும்பராசினருக்கான பலனை பார்ப்போம். கும்பராசினரே, பதிவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு சனி பகவான் ரொம்ப கஷ்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ வரக்கூடிய ஆண்டானது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துமா அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க. அந்த எதிர்பார்ப்பானது ஒரு சில இடங்களில் சோதனைகளாக இருக்கும். ஆகையால் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிறேன். கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் விலகிக்கலாம். சரிங்களா? சரி, முன்னதாக ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. இறைவனுடைய முழுமையான அருள் உங்களுக்கு கிடைக்கும். எதையும் தைரியமாக எதிர்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். சரி, இப்போ உங்களுக்கான ஆண்டு பலனை நம்ம பார்ப்போம். சனி பகவானுடைய பார்வையானது கும்பராசினருக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா கடந்த காலத்துலேருந்தே உங்களுக்கு சனி பகவான் ரொம்பவே தொல்லை கொடுத்துட்டு வராரு. அவர் உங்களை பக்குவப்படுத்தி கொண்டு வருகின்றார். இப்போ எதை எதெல்லாம் உங்ககிட்டேருந்து பறிக்கிறாரோ அது அனைத்தையுமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு முழுமையாக தருவார். அதனால் பயப்படாதீங்க. ஆகையால் அவருடைய பார்வையானது உங்கள் மீது முழுதாக பதியும்போது குறிப்பாக எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய உடல் நலனில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் என்பது ஏற்கனவே உங்களுக்கு ரொம்பவே குறைஞ்சிட்டு இருக்கும். அதிகப்படியான ஒரு நோய் உபாதைகளுக்கு ஆளாகிட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா இருப்பீங்க, அடுத்த நாள் ஏதாவது ஒன்று வந்து உங்களை படுத்தும். அப்போ உடல் நலனில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி எதையாவது நினச்சி கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க. கடந்த காலத்தில் நல்லா இருந்தோமே, எப்போ நமக்கு வந்து இப்போ வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த காலம் நல்லா ஆகுமா, நின்று போன விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடக்குமா, வருமானம் பெருகுமா, இப்படி மன அழுத்தம், மனக்கவலையால் ஏற்படக்கூடிய மன அழுத்தம் வேற உங்களை ரொம்பவே கவலைப்பட செய்யும்.
நீங்கள் அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, கோவிலுக்கு போங்க, சனி பகவானை வணங்கிட்டு வாங்க. சனிக்கிழமையில் சனி பிரதோஷங்களில் கோயிலுக்கு போய் சனி பகவானை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். சரி, தொழிலில் எப்படி இருக்கும் அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல எப்படி இருக்கிறது, வியாபாரமாவது அபிவிருத்தி அடையுமா, முன்னேற்றம் காணுமா அப்படின்னா அங்கேயும் பல சிக்கல்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. குறிப்பாக உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எதிராக பேசுவாங்க. அவங்களுடைய கருத்துக்கள் வந்து மேலதிகாரிகளால் பார்க்கப்படும். ஆகையால் உங்களுடைய வேலை வந்து உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலைக்கு வந்துடலாம். ஆகையால் கீழே உங்கள் கீழே பணிபுரிபவர்களிடம் கனிவாக நடந்துக்கோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை காது கொடுத்து கேளுங்க. அந்த சமயத்தில் உங்களுக்கு கோபம் வரும். அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். அவங்களோடு அனுசரணையாக நடந்து கொள்வது கும்பராசியை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதானமாக இருக்கணும், நீங்கள் பொறுமையாக செயல்படணும். வியாபாரம் இந்த பங்கு வர்த்தகம் அப்படின்னும் போது இருக்கிற சேமிப்பை வந்து முதலீடு செய்திடாதீங்க. ஏன்னா ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கும்பராசியினர் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சேமிப்பில் எந்த சமயத்திலும் கை வைக்காதீங்க. செலவுகள் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. விரய செலவுகள் அதிகரிக்கும். அப்போ நீங்கள் முக்கியமான செலவு எது அப்படின்னு திட்டமிட்டு செயல்பட்டால் மட்டும்தான் விரய செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா வருமானம் என்பது குறைவாக இருக்கும்போது செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது குடும்பத்தில் நிலவுது. அப்போ அந்த செலவுகளை கட்டுப்படுத்திட்டா ஓரளவிற்கு நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். சரிங்களா? சரி, வீட்டில் எப்படி இருக்கும்? வெளியில தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது, பண கஷ்டமாக இருக்குது, வீடாவது கொஞ்சம் நிம்மதியாக இருக்குமானா அங்கேயும் ராகு கேதுவனுடைய தொல்லை என்பது ஆரம்பமாகுது. குடும்பத்தில் ஒரு இணக்கம் இல்லாத ஒரு சூழல். கணவன் மனைவியாக இருக்கும்போது கருத்து வேற்றுமைகள் அதிகமாக வரும், கருத்து மோதல்கள் அதிகமாக வரும், சண்டை சச்சரவு, குழப்பம், இப்படி அதிகமான ஒரு மன அழுத்தம் என்பது உருவாகும். ஏன் வீட்டுக்கு போகிறோம், வெளியிலே எங்கேயாவது தங்கிடலாமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. ஆனால் வீட்டிற்கு தான் நீங்கள் செல்ல வேண்டும். ஏன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரதான் செய்யும். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை காது கொடுத்து கேளுங்க, நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க, தயவு செய்து பேசாதீங்க, அமைதியாக இருங்க. பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சை கேட்கலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. அவர்களுடைய பிடிவாதம் என்பது ஒரு கொஞ்ச நாளைக்கு தான். கண்டிப்பாக இந்த நாட்கள் எல்லாம் மாறும், வருங்காலம் நல்ல விதமாக அமையும். இது எல்லாமே கொஞ்ச காலத்திற்குத்தான் அப்படின்றத மனசில் நினச்சிக்கிட்டிங்கன்னா கும்பராசினரே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது.
ஏன்னா அஷ்டமத்து கேது அப்படின்னும் போது அவர் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார், குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுவார். நீங்கள் கவனமாக இருக்கும்போது அந்த குழப்பங்களை தவிர்க்கலாம். பெரியவர்களாக இருக்கும்போது பிள்ளைகளுடைய பேச்சை கேளுங்க, அவர்களிடம் கனிவாக நடந்து கொள்ளுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கும் பொழுது அவங்க கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்வார்கள். சரிங்களா? ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த இடத்த விட்டு அப்போதைக்கு நகர்ந்துடுங்க. அடுத்தது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இடமாற்றம் என்பது ஏற்படலாம். வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கும், அல்லது வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கோ அல்லது வீட்டை விட்டுட்டு வேறு இடங்களுக்கோ நீங்கள் மட்டுமே இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்படும். பயணங்கள் அப்படின்போது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கும்பராசினருக்கு. இதனால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். ஓய்வில்லாமல் உழைப்பது போல இருக்கும். அதற்கான அங்கீகாரம் என்பது கிடைக்காததால் மன வருத்தம் அதிகமாக ஏற்படும். என்னடா தொடர்ந்து வெறும் நெகட்டிவாகவே சொல்கிறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா இது எல்லாமே இந்த பயிற்சிக்கு பிறகு மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்குது. முதல்ல ஆண்டு தொடக்கம் அப்படின்னும் போது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல பலன்கள் என்பது கிட்டும் உங்களுக்கு. குரு பெயர்ச்சி அடையும் போது ஓரளவிற்கு உங்களால் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும். நல்லதொரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நடக்க இறைவனை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.